அன்பிலார் எல்லாம் தமக்குரியர், அன்புடையர் என்றும் உரியர் பிறர்க்கு. தெய்வத்தால் ஆகாது எனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும். வணக்கம் நேயர்களே. பச்சை புடவைக்காரி அடாத துயர்வரினும் விடாது காக்கும் கருணைக்கடல். கொத்தடிமை பேசுகிறார். கொத்தடிமையின் முன்பு சிவா என்று 40 வயது மதிக்கத்தக்க ஒருவர் சோகமே வடிவாக அமர்ந்தார். என்ன விஷயம் என்று கேட்டதற்கு, 10 வருடங்களாக நரகத்தில் வாழ்கிறேன் சார் அப்படின்னார். உங்களை பற்றி சொல்லுங்க அப்படின்னா, எங்கள் அப்பா தவறிட்டார், நான் அம்மா கூட இருக்கேன், ஒரு தனியார் கம்பெனியில் வேலை பார்க்குறேன். 10 ஆண்டுக்கு முன்னாடி எனக்கு திருமணம் நடந்தது. அழகி, என்னுடைய மனைவி விசாலியின் பேர் அழகி, அறிவு மிக உடையவள், வழக்கறிஞர், தொழில் வித்தகி, இப்படி பல. ஆனால் திருமணம் நடந்து 4 நாட்களில் ஓடிவிட்டாள். 10 நாள் கழித்து ஒரு நோட்டீஸ் வந்தது. வரதட்சணை கொடுமை, வன்கொடுமை, ஆண்மையின்மை, இன்னும் என்னென்னவோ எழுதப்பட்டு நோட்டீஸ், விவாகரத்து வேண்டும் நோட்டீஸ் வந்தது. ஆடி போய்விட்டோம் நானும் அம்மாவும். இன்னொரு வழக்கறிஞரை போய் பார்த்தோம். பதில் வழக்கு போடுங்க அப்படின்னு காரசாரமாக ஒரு நோட்டீஸ் விட்டோம். அடுத்து காவல் நிலையத்தில் போய் புகார் சொன்னோம், செய்தோம். வழக்கு இழுத்துக்கிட்டே போகுது. அவளுக்கு அது பொழுதுபோக்காக இருக்குது, எனக்கு அது மரண தண்டனையாக இருக்குது.
நாங்கள் குடியிருக்கிற வீடு 3 கோடிக்கு பெறும். அந்த வீடை அவ பேருக்கு எழுதி கொடுக்க சொல்லுறா. எப்படி சார் 4 நாட்கள் குடும்பம் நடத்தினவளுக்கு 3 கோடி வீடை எழுதி கொடுக்க முடியும்? வீடை எழுதி கொடுத்தோம்னா நாங்கள் தற்கொலை தான் செய்யணும், தெருவுக்கு தான் வரணும் அப்படின்னு அழுது புலம்பிட்டார். கொத்தடிமைக்கோ என்ன செய்யன்னு தெரியல. பக்கத்தில் இருந்த பச்சை புடவைக்காரி படத்தை பார்க்குறாரு. கதவு தட்டப்படும் ஓசை கேட்குது. வெளியே போனார். கம்பீரமான தோற்றத்தில் ஒரு பெண் நின்றாள். காலில் விழுந்து வணங்கினார். உன் மனதில் என்னென்ன வருகிறதோ தயங்காமல் அவனிடம் பேசு, விதி விட்ட வழி நடக்கட்டும் என்று சொல்லி மறைந்தாள். இவன் உள்ளே வந்தான். கொத்தடிமை உள்ளே வந்தார். அவனிடம் பேச ஆரம்பித்தார். உங்கள் அப்பா கோவில் பூசாரி வேலை பார்த்தாரா? ஆமாம் சார். உங்களையும் அந்த வேலை செய்யும்படி சொன்னாரா? ஆமாம் சார். அது எப்படி சார் முடியும்? நான் குடும்பமாக இருக்கணும் நினைக்கேன், அர்ச்சகராக எப்படி சார் வாழ முடியும் அப்படின்னா. அதை எவ்வாறு சொல்லணும்? நீங்கள் சாந்தமாக அப்பாட்ட சொல்லியிருக்கணும். அதை விட்டு அப்பா கிட்ட பேசுகிற பேச்சா பேசுனீங்க, பயங்கரமாக திட்டுனீங்க. அதோட பாதிப்பு தான் உங்களுக்கு இப்போ இப்படி நடக்குது. நீங்கள் என்ன சார் செய்யணும் கேட்டார். நீங்கள் உங்கள் முதலாளிகிட்ட போய் ஒரு 4 மாதத்துக்கு சம்பளம் இல்லாத விடுமுறை கொடுங்க சார் அப்படின்னு சொல்லி, உள்ளதை உள்ளபடி சொல்லி கேட்டு வாங்கி உடனே கோயிலில் அர்ச்சகராக சேர்ந்துக்கோங்க, அந்த பணியை ஒழுங்கே செய்யுங்க அப்படின்னு சொன்னார். அதில் வர்ற 2 வேளை சாப்பாடு ஏதோ அதை நீங்கள் 2 பேரும் தாயும் பிள்ளையும் சாப்பிட்டுக்கோங்க கொஞ்ச நாளைக்கு. அதுக்கப்புறம் கடவுள் விட்ட வழி.
அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். அவனும் போயிட்டான். கீழே படி இறங்கி வந்தார். கடைசி படியில் தாய் உட்காந்துருக்கு, பச்சை புடவைக்காரி. இவரும் அருகில் போய் உட்கார்ந்தார் கொத்தடிமை. என்ன நடக்குது காட்சி பார்க்குறியா, நீ வரப்போகிற காட்சியை பார்க்குறியா அப்படின்னு ஒரு காட்சியை காமிச்சான். இவர் அதே போல் ஆஃபீஸுக்கு போய் அவர்கிட்ட சொல்லி லீவு, அதாவது சம்பளம் இல்லாத விடுமுறை வாங்கிட்டு நேர கோயிலில் போய் அந்த பூசாரியாக சேர்ந்துட்டார். ஒரு நாள் அந்த முதலாளி கோயிலுக்கு வந்தார். என்ன எவ்வளோ நாளில் தீர்ப்பு வரும் என்னன்னு கேட்டார். 10 நாளில் தீர்ப்பு வரும்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னான். சரி, நீ அதுக்காக வேலையை விட்டுறாத, நீ அந்த இது முடிஞ்ச உடனே அந்த காலையில் ஆஃபீஸ்க்கு வா, 5:30 மணி வரைக்கும் வேலை பார்த்துட்டு நான் முக்கால் சம்பளம் தாரேன், முக்கால் பங்கு சம்பளம் தந்துடுறேன், அதுக்கு பிறகு நீ கோயிலில் வந்து வேலை செய்துக்கோ, வேலையை நீ விட்டுறாதன்னு அவர் ஐடியா கொடுத்துட்டு போனார். ரெண்டாவது ஒருக்க வந்தார். என்னோடய பேத்திக்கு 10 நாளையில் பிறந்த நாள் வருது, பூஜை எல்லாம் செஞ்சு இது செய்யணும், அர்ச்சனையெல்லாம் பண்ணணும்னு சொன்னார். பேஷாக செய்திருவோம், நம்ம தாய் இருக்கா, எனக்கு என்ன சார் இனிமே கவலை, எனக்கு வீடும் வேண்டாம் சொத்தும் வேண்டாம் ஒன்றும் வேண்டாம், எனக்கு பச்சை புடவைக்காரி கால் மாட்டிலேயே நான் விழுந்துருவேன் அப்படி இப்படின்னு உளர ஆரம்பிச்சிட்டார். என்னது மனுஷனுக்கு பைத்தியம் பிடிச்சிருச்சா அப்படின்னு முதலாளி நினச்சாரு. அப்படியே உளறிட்டு அன்னைக்கு பூரா நல்லா அழுது தீர்த்தான் சிவா. நல்லா அழுது தீர்த்துட்டு மறுநாள் விடிஞ்சிச்சு. இந்த கிராதகி கோர்ட்டிலிருந்து வீட்டுக்கு போயிருக்கா. அப்படி டயர்டாக படுத்துட்டா. காலையில் எழும்பவே இல்லை. படுக்கையிலேயே அவளுடைய உயிர் பிரிஞ்சிருச்சு. ஹார்ட் அட்டாக், உயிர் பிரிஞ்சிருச்சு.
உடனேயே வழக்கு எல்லாம் ஆராய்ந்தாங்க. அவ செய்த தில்லு முள்ளு எல்லாம் வெளி வந்துருச்சு. அப்போது இவனுக்கு சாதகமாக வழக்கை தீர்த்துட்டாங்க. அப்போ இவனுக்கு எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆயிடுச்சு. உடனே முதலாளிகிட்ட சொன்னான், நாளையிலேருந்து நான் வேலைக்கு வரேன் சார், உங்கள் சாயந்தரம் வரைக்கும் இருக்கேன், அப்புறம் வந்து நட சாத்துற வரைக்கும் நான் கோயிலில் இருக்கேன், இனிமேல் எனக்கு பச்சை புடவைக்காரி தான் அப்படின்னு மனசு நிறையா சந்தோஷத்தில் சொல்லிட்டு தீபாராதனை காமிச்சார். எல்லா பக்கத்தில் இருந்தவங்களாம் கண்ணில் கண்ணீர் நிரம்ப கருணை கடலை வணங்கி நின்னாங்க. அடுத்து பச்சை புடவைக்காரி, உனக்கு என்ன வரம் வேண்டும் கேள் அப்படின்னு சொன்னால் கொத்தடிமை கிட்ட. கொத்தடிமை சொன்னார், அது வேணும் இது வேணும் அப்படின்னு கேட்காம இருக்கக்கூடிய வரத்தை கொடு அப்படின்னு சொல்லிட்டு நீயே எனக்கு வந்துரு, கேட்காத வரத்தை கொடுன்னு சொல்லிட்டு நீயே என்கிட்ட வந்துரு அப்படின்னாரு. ஆசை ஆசை அப்படி சொல்லிட்டு கலகலன்னு சிரிச்சிட்டு காற்றோட கலந்தா கருணைக்கடல் பச்சை புடவைக்காரி. நன்றி நேயர்களே.